படிங்கப்பா.
ஐயா எம்ஜிஆர் ஐயா. அண்ணே, ஒரு எம்ஜிஆர் பாட்டு பாடுனே அண்ணே.
தாமஸ் அண்ணா அவர் சொன்னாங்க, அட்வொகேட் தாமஸ் அண்ணா.
captain வாழ்க! நரசிம்மா கருப்பினிலா சொக்கதங்கம் வாழ்ந்த போல மரியாதை. ஜெய ஜாதி, ஜெய ஜாதி, ஜெய ஜாதி.
captain வாழ்க! captain வாழ்க! captain வாழ்க!
captain வாழ்க! captain. கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி ஒன்றியம்.
captain வாழ்க!
captain ரொம்ப மிஸ் பண்றோம் நாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நான் திருச்சி மாவட்டத்துல இருந்து வரேன். நம்ம கேப்டனை பத்தி சொல்லணும்னா வார்த்தையே இல்லை, எவ்வளோ வேணாலும் பேசலாம். இந்த நாள் வந்து நம்மளால யாராலையும் மறக்க முடியாத ஒரு தருணம் இது. போன வருஷம் இந்த நாள்ல யாருமே கண்டிப்பா தமிழகத்துல இருக்க பொதுமக்கள் எல்லாருமே சாப்பிட்டுருக்க மாட்டாங்க. கண்ணு நிறைய அழுகையும் மனசுல வலிமையோடு தான் இருந்திருப்பாங்க. அப்படியாப்பட்ட ஒரு தங்க தலைவனை இன்னைக்கு நம்ம இழந்துட்டோம். வரக்கூடிய 2026லயாவது அனைவரும் தங்க தலைவனாகிய கேப்டனுக்கே ஓட்டு போட்டு அவரை ஜெயிக்க வைங்க. எல்லாரோட மக்கள் சார்பா நான் அதை கேட்டுக்கிறேன். சும்மா இங்க சமாதிக்கு வந்துட்டு அழுதுட்டு போறது மட்டும் பெரிய விஷயம் கிடையாது. எவ்வளவு பேர் எந்த கூட்டத்துல எதிர்த்து நின்னாலும் நம்ம கேப்டனுக்குள்ள மவுசு அது மறையவே மறையாது. அவர் ஒரே ஒரு டைம் நீங்க சிஎம் ஆக்கிட்டீங்கன்னா தமிழகம் வல்லரசா ஆகும்னு சொல்லி அப்துல் கலாம் ஐயா சொன்னது போல ஆயிருக்கும். அந்த வாய்ப்பை நம்ம தவற விட்டுட்டோம். இனிமேல் வரக்கூடிய இந்த 2026லயாவது captain ஐயாவோட சின்ன கேப்டன் விஜய பிரபாகரனுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்து கண்டிப்பா நம்ம வந்து தமிழக முதல்வராக ஆக்கணும்னு சொல்லி உங்களை எல்லார்ட்டையும் கேட்டு வேண்டி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நான் கேப்டனோட முதல் ஆண்டு குரு பூஜைக்கு வந்தேன்னா, நான் சின்ன பிள்ளையிலேருந்து நான் மன்றத்துலேருந்து இருக்கேன். நான் captain மேலே பிரியமாக இருப்பேன். இதோட நான் captain இறந்ததுலேருந்து நாங்கள் வர்றது நாலாவது வாட்டி கேப்டனோட இதுக்கு வந்தோம். அப்புறம் 11 நாள் துக்கத்துக்கு வந்தோம். அன்னி பிறந்த நாளுக்கு வந்தோம். இப்போ நான் நாலாவது வாட்டி வர்றேன். கேப்டனோட தீவிர வெறியன் நான்.
வணக்கம். vijayakanth ஐயாவே எனக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லவர், வல்லவர். அவருக்காண்டி நான் பச்சை குத்தியிருக்கேன். அவர் நல்லவர், எல்லாத்துக்கும் நல்லது செஞ்சிருக்காரு. அவரு இறந்து தெய்வமா இருக்காரு மக்களுக்கு எல்லாத்துக்கும். இந்த மக்கள் கடைசி வரைக்கும் இப்படியே இருக்கணும். எப்போதுமே வந்துக்கிட்டு தான் இருக்காங்க கூட்டம். இதுமாரி வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஐயாவுக்கு வந்துக்கிட்டே இருப்பாங்க. அவர் வந்து தெய்வமா இருக்காரு.
captain நிகர் captain தாங்க. அதுக்கப்புறம் சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. என்ன கேக்குறீங்க? நான் வந்து யார் மனசும் புண்படுத்துறேன்னு நினைக்காதீங்க. இதே மீடியா அவரை ரொம்ப அசிங்கப்படுத்தினாங்க ஒரு நேரத்துல. ஆனா இதே மீடியா இன்னைக்கு எங்கேயோ அவரை தூக்கி வச்சுக்கிறாங்க. இதுக்கு மேல என்னால சொல்ல முடியலன்னு கண்ணு கலங்குது. விட்டுருங்க, சாரி. கண்டிப்பா வரும், மாற்றுக்கிறதே கிடையாது.
கண்டிப்பா வராங்க.
எம்ஜிஆருக்கு அடுத்தது எங்க captain karuppu mgr. எம்ஜிஆருக்கு எப்படி இருந்தாங்க, அதுக்கு அடுத்தது எங்க அண்ணன். அது சொல்ல முடியல என்னால, சாரி.
எத்தனை தலைவர் வந்தாலும் கேப்டனுக்கு அந்த இது கலைஞர் இருந்தாலும் சரி, ஜெயலலிதா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, இவருக்கு வந்த மாதிரி இவர் ஒரு தானம் பண்ண மாதிரி அவங்கெல்லாம் சம்பாதிச்ச பணத்துல இருந்து இவர் தானம் பண்ணாரு. அவங்கெல்லாம் ஆட்சியில் அதிகாரத்துல வந்து தானம் பண்ணாங்க. அவங்கெல்லாம் இவர் அளவு கூட பண்ணிருக்க மாட்டாங்க எனக்கு தெரிஞ்சு. இவரு தானம் பண்ணனால தான் அந்த விசுவாசத்தை இவ்வளவு ஜனம் கூட்டம் எல்லாம் வருது. பொதுமக்கள் தேடி தேடி வராங்க. அதனால தான் அவரை பார்க்க விழுப்புரம் மாவட்டம், கடலூர், சேலம், கீழம் எல்லா மாவட்டத்துல இருந்தும் பொதுமக்கள் தேடி தேடி வந்து அவரை ஒரு வயசானவங்க எல்லாம் வந்து அவரை பாத்திர முடியுமா, ஒரு கடையில போய் பார்க்க முடியுமா, அந்த சமாதியை பார்க்க முடியுமான்னு அவ்வளவு ஆர்வமா வராங்க.
கையை கீறி ரத்தம் வந்துச்சுப்பா,
மயக்காட்சி விடுறாங்க, மயக்காட்சி ஊந்து கூட வராங்க.
புடவெல்லாம் கூட கைட்டிக்குச்சு. ஆனாலும் நான் பார்க்கணும் இன்னைக்கு.
இந்த கூட்டம் வந்து பிரியாணிக்கும் சரக்கு வந்து கிடையாது, அவர் மேல பாசத்துக்கு வந்த கூட்டம் தான் இது.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம் எங்கள் இதய தெய்வம் captain அவர்கள் முதலாம் ஆண்டு குரு பூஜையை முன்னிட்டு தேனி மாவட்டத்தின் சார்பாக கழக நகர ஒன்றிய பேரூர் கழக நிர்வாகிகள் அனைவரும் வந்து எங்கள் இதய தெய்வம் captain அவர்களை வணங்குவதற்காக அங்கிருந்து சாமிக்கு மாலை போட்டதோட நாங்கள் அனைவரும் பாத யாத்திரையாக வந்திருக்காங்க, பஸ்ஸிலையும் வந்திருக்காங்க. எங்கள் இதய தெய்வம் அனைத்து தமிழகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் நல்ல அருள் புரிஞ்சு பல மக்களுக்கு நல்ல சேவை செய்வார் captain அவர்கள். தெய்வமாக நாங்கள் தமிழகம் முழுவதும் நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
கட்சியெல்லாம் தாண்டி மக்களே வந்து இதை கோவிலா இது பண்றாங்க.
ஆமா,
சோ கவர்மெண்ட் இதை கோவிலா மாத்தி இதை நடவடிக்கை எடுக்கணும்னு நினைக்கிறீங்களா?
கவர்மெண்ட் எங்களுக்கு தேவை எடுக்கவே கூடாது. எங்க சொந்த கோயிலு தமிழகமே உலகமே எங்க கேப்டனை வணங்குறாங்க.
இது பொது கோயிலா ஏத்துக்கிறோம்.
பொது கோயிலாகவே மக்களோட சொந்தம்.
அது ஒண்ணு பொது மக்களோட கோயில். இதை அனைத்து மக்கள், நம்ம தமிழ்நாடு மக்கள் மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கிற அத்தனை பேரும் வந்து வணங்கிட்டு உலக மக்கள் எல்லாம் அனைவரும் வந்து வணங்கலாம். இது பொது கோயில்.
அனைத்து சமுதாயத்துக்கு, அனைத்து மதத்துக்கு,
ஆனா இது அரசாங்கத்தை கைப்பற்றுவதற்கு நாங்க ஒருபோதும் ஏத்துக்கிற மாட்டோம்.
அனைத்து பொதுமக்களுக்கு,
இது எங்க தனி கோயில். எங்க தேமுதிகவோட ஒரு தலைவர் ஒரு பக்கம், மக்கள் செல்வன், இவர் வந்து மக்கள் தெய்வம், இவரு மக்கள் கடவுள்.
அனைத்து சமுதாயத்துக்கு ஏத்தவர் எங்க தெய்வம்
இது நாங்கள் இது எல்லோரும் வணங்கட்டும், எல்லோரும் இது பொது ஆலயமாக இருக்க. ஆனா அரசாங்கம் ஏத்துக்கிறதுக்கு நாங்க ஒருபோதும் ஏத்துக்கிற மாட்டோம்.
ஆலயமாக இருக்கும். ஏத்துக்கிறோம்.
மதுரை மாவட்டம், தென் மாவட்டம், திரும்ப ஒன்றிய செக்கானூர் கிளை. நாங்கள் captain thondargal. எங்கள் உயிர் அவர் தான் தலைவர். எங்கள் தெய்வமாக இருப்பு. நாங்கள் 3-4 ட்ரிப் வந்திருக்கோம். எங்கள் தலைவர் பார்க்க எங்கள் 10 வண்டி எடுத்து வந்திருக்கோம் இந்த ஊருக்கு. எங்கள் captain எங்கள் தெய்வமாக இருக்கார். எங்கள் thondargal என்னைக்கு நாங்கள் வெற்றியாக இருப்போம். எங்கள் captain செஞ்ச நன்றிக்கு நாங்கள் நல்லா இருப்போம்.
இது கேப்டனோட சொந்த மண்ணுல.
நாங்கள் வருஷம் வருஷம் கண்டிப்பாக இருந்தோம். இதே நான் எங்கள் ஐயா தெய்வமா இருந்து, எங்கள் அண்ணன் தெய்வமா இருந்து அங்கே 3 ட்ரிப் வந்துட்டேன். இன்னும் மீண்டும் மீண்டும் வந்து இப்போ 3 மாதம் வந்து இருப்போம். மதுரை மாவட்டத்துக்கு, தென் மாவட்டத்துக்கு, செக்கானூர், திரும்ப ஒன்றியது செக்கானூர் வந்துருக்கோம்.